இளவரசி இருந்த அறைக்குள்ளிருந்து கதவை திறப்பதற்கான முயற்சியில வீரமலை மிக தீவிரமா ஈடுபட்டான். ஆனா தாழ்பால தொட விடாம அவ அவனை பிடித்து கொண்டே, ஐயோ என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு தொடர்ந்து அலறிய வண்ணம் இருந்தா. வீரமலை ஆத்திரத்தோடு அவளை பிடித்து கீழே தள்ளிவிட்டு தாழ்பால நீக்கி கதவை திறக்க முனைஞ்சப்ப அவன் நினைச்சபடியே கதவு திறக்காம வெளியே வானவராயன் மாட்டிய பூட்டு தடுத்துருச்சு. ஏற்கனவே வானவராயனுடைய ஊதுகுழல் ஒலி கேட்டு அரண்மனை வீரர்கள் அந்த அரண்மனை முழுவதும் சிதறியோடிய சமயத்துல வானவராயனோடு இளவரசிக்கு பாதுகாப்பா வந்த சோழ நாட்டு வீரர்கள் அவர்களை தாக்கி பலத்த காயமுற செய்து வீழ்த்தினாங்க. இதை பார்த்து வளநாட்டு பாதுகாப்புக்காக முன்னரே வந்திருந்த சோழ நாட்டு வீரர்கள் வியப்பும் திகைப்பும் கொண்டாங்க. வானவராயனோடு வந்த சோழ வீரர்களுக்கும் மாயவரால் அழைத்து வரப்பட்டிருந்த சோழ வீரர்களுக்கும் வேறுபாடு தெரியாம வடநாட்டு வீரர்கள் பொதுவா எல்லா சோழ வீரர்களோடு மோதி சண்டையிட்டாங்க. அதனால வளநாட்டு உள் அரண்மனையிலும் கோட்டைக்குள்ளும் பெரும் குழப்பம் ஏற்பட்டுச்சு. அந்த இருள்ல ஆங்காங்கு வெளிச்சம் காட்டி கொண்டிருந்த தீப்பந்தங்களும் வானவராயனுடைய ஆட்களால தூக்கி எறியப்பட்டு அணைந்து விட்ட காரணத்தால யார் யாரோடு போரிடுறாங்க அப்படின்னு தெரியாமலே ஒரே கூக்குரல் சப்தம் மட்டுமே அந்த கோட்டைக்குள்ள கேட்டுக்கொண்டிருந்துச்சு. குன்றுடையான் கையில வாளேந்தி கொண்டு சில வீரர்கள் ஓங்கிய ஈட்டிகளோடு பின்தொடர வேக வேகமா இளவரசி இருந்த அறையை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அவன் வரதை பார்த்துவிட்ட வானவராயன் தன்னுடைய வீரன் ஒருவனுடைய காதுல அவசர அவசரமா எதையோ சொல்லிவிட்டு அங்குள்ள பெரும் தூண்கள்ல மறைந்து மறைந்து அந்த இடத்தை விட்டு புயல் போல போய்விட்டான். இளவரசியுடைய அறை கதவுக்கு முன்னால வந்துவிட்ட குன்றுடையான நோக்கி, அரசே, இந்த அநியாயத்தை பாருங்கள். உங்கள் தளபதி வீரமலை எங்கள் இளவரசியிடம் எவ்வளவு கேவலமாக நடந்து கொள்கிறார் பாருங்கள் அப்படின்னு கதறியவாறு வானவராயனுடைய ஆள் அவனுடைய கால்களை கட்டி பிடித்து கொண்டான். குன்றுடையான் அந்த ஆளுடைய தோளை பற்றி நிற்க வைத்து, என்ன நடந்தது என்று சொல் அப்படின்னு பதற்றத்தோடு கேட்டான். இனி என்ன நடக்க வேண்டும்? எல்லாம் இளவரசியே சொல்லுவார். உங்கள் தளபதி வீரமலை இளவரசியின் அறைக்குள் புகுந்து அவரை பலாத்காரம் செய்ய முயற்சித்தார். இளவரசி கூச்சல் போடவே நான் ஓடி வந்து கதவை பூட்டிவிட்டேன். இல்லாவிட்டால் நீங்கள் வருவதற்குள் வீரமலை இங்கிருந்து ஓடிவிடுவார் அல்லவா? இப்போது உங்கள் கண் முன்னால் கையும் களவுமாக அகப்பட்டு கொண்டார். இப்படி அவன் சொல்லிக்கிட்டே கதவுல மாட்டியிருந்த பூட்டை அகற்றுனான். குன்றுடையான் கதவை ஓங்கி உதைத்து விட்டு தன்னுடைய வீரர்களோடு உள்ள போனான். அங்க குன்றுடையான் கண்ட காட்சி அவனை சினத்தின் சிகரத்துக்கே கொண்டு போச்சு. வீரமலை ஏதோ ஒரு அதிர்ச்சியோடு நின்று கொண்டிருந்தான். இளவரசியோ ஆடைகள் நிலை குலையவோ அவ அணிந்திருந்த ஆரங்கள் தரையில சிதறி கிடக்கவும் அரை நிர்வாணமாகவும் கட்டிலின் ஓரத்துல நடுநடுங்கிக் கொண்டிருந்தா. குன்றுடையானையும் வீரர்களையும் கண்டவுடனே அவ பாய்ந்து போய் படுக்கையிலிருந்த போர்வையொன்றை இழுத்து தன்னுடைய நிர்வாணத்தை மறைத்து கொண்டா.
தனது அரண்மனைக்கு வந்த இளவரசிக்கு இப்படி ஒரு மானபங்கமா? இந்த செய்தி அறிந்தால் உறையூர் சோழர் எவ்வளவு கோபம் கொள்வார்? அதனால் ஏற்படும் விளைவுகள் எவ்வளவு விபரீதமாக இருக்கும்? இப்படி தொடர்ச்சியா மின்னல் கிளம்புவது போல குன்றுடையானுடைய மனத்துல கேள்விகள் எழுந்து குடைஞ்சுது. வீரமலையோ இருதயமே நின்று விட்டதை போல தரையில பொத்துன்னு விழற நிலையில இருந்தா. என்ன இது? எல்லாம் புதிராக இருக்கிறது. இவள்தானே என் அறைக்கு வந்தாள், இவள்தானே என்னை காதலிப்பதாக சொன்னாள், இவள்தானே என்னை கட்டிப்பிடித்தாள், இவள்தானே இந்த அறைக்கு துணையாக என்னை கூட்டி வந்தாள். இப்போது இப்படி நடிக்கிறாளே, இவள் உண்மையிலேயே உறையூர் இளவரசிதானா அல்லது பகை நாட்டிலிருந்து உளவறிய வந்தவளா? இத்தனை வினாக்களும் வீரமலையுடைய உடைந்து போன உள்ளத்திலிருந்து ஒன்றன் பின் ஒன்றா கிளர்ந்தெழுந்துச்சு. இருந்தாலும் அவனால வாய் திறந்து பேச முடியல. வீரமலை, இதெல்லாம் என்ன அக்கிரமம்? என் எதிரே நிற்பது நீதானா அல்லது பச்சை துரோகத்தின் வடிவமா? இப்படி கேட்ட குன்றுடையானுடைய கேள்விக்கு பதில் சொல்லாம வீரமலை அசைவற்று நின்றான். அம்மா இளவரசி, என்னம்மா நடந்தது? சீக்கிரம் சொல்லம்மா, எனக்கு தலை சுற்றுகிறது அப்படின்னு குன்றுடையான் இளவரசியை பார்த்து கேட்டவுடனே அவ விம்மி விம்மி அழத் தொடங்கிட்டா. அழாதே இளவரசி, நடந்ததை சொன்னால் இந்த கணமே தண்டனை வழங்குகிறேன் அப்படின்னு குன்றுடையான் சொன்னான். எப்படி என் வாயினால் சொல்லுவேன்? அகில் புகை தூபத்தை கொண்டு வந்து வைத்துவிட்டு குப்பாயி இங்கிருந்து போனாள். எனக்கு தூக்கம் வந்து விட்டதால் அரை கதவை தாளிட்டு கொண்டு படுக்கலாம் என்று கதவருகே சென்றேன். அப்போது உங்கள் தளபதி வீரமலை கதவை தள்ளி கொண்டு உள்ளே வந்து விட்டான். அவ இப்படி சொன்னப்ப வீரமலை குறுக்கிட்டு, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிக்கொண்டு குன்றுடையானுக்கு அருகே ஓடி வந்தான். ச்ச, நீ பேசாதே அப்படின்னு குன்றுடையான் சீறி விழுந்தான். இளவரசி மறுபடியும் அழத் தொடங்குனான். தயவு செய்து அழாமல் சொல்லம்மா, எங்கள் குலத்தின் தன்மானத்துக்கும் பண்பாட்டுக்கும் விடப்பட்ட அரைக்கோவலம்மா இது. இதற்கு நான் பதில் சொல்லியாக வேண்டும். எனவே எதையும் மறைக்காமல் சொல் அப்படின்னு சொன்னான் குன்றுடையான். அவன் சொன்ன வார்த்தைகளை திருப்பி சொல்லவே என் நா கூசுகிறது. பரவாயில்லை, நடந்ததை சொல்லத்தானே வேண்டும். அறைக்குள்ளே வந்த வீரமலை என் அழகை புகழ்ந்தான். ரம்பையாம் நான், ஊர்வசியாம் நான், மேனகையாம் நான். இப்படி பைத்தியம் பிடித்தவன் போல் உளறினான். என்ன இருந்தாலும் உங்கள் தளபதி ஆயிற்றே. புத்தி பேதலித்து அவன்தான் காமாந்தகாரனாக நின்று உளறுகிறான். நாமும் பதிலுக்கு கடுஞ்சொல் கூறக்கூடாது, அது குன்றுடையாரையே அவமதிப்பதாகிவிடும் என்று எண்ணி நான் அவனை பார்த்து அறிவுரை கூறி வெளியே போகுமாறு கேட்டுக்கொண்டேன். அவன் என்னை அனுபவிக்காமல் திரும்ப மாட்டேன் என்று என் கையை பிடித்து இழுத்தான். கதவை தாளிட்டான். நான் இந்த அறைக்குள்ளே ஒரு பூனைக்கு முன்னால் கிளி அகப்பட்டு கொண்டது போல் அகப்பட்டு தவித்தேன் அப்படின்னு இளவரசி சொன்னான்.
அட பாவி வீரமலை, உன்னை என்னுடைய பிள்ளைகளைப் போல கருதியிருந்தேனே, அதற்கு இதுதான் நீ காட்டும் நன்றியா? இப்படி சொன்ன குன்றுடையானுடைய உடல் முழுசும் நடுங்குச்சு. உணர்ச்சி வசப்பட்டு குன்றி போனா அப்படிங்கிறத குன்றுடையானுடைய தழுதழுத்த பேச்சை விளக்குச்சு. தயவு செய்து நான் சொல்வதை கேளுங்கள் அப்படின்னு வீரமலை கெஞ்சும் தோரணையில குன்றுடையானுக்கு முன்னாடி மண்டியிட்டு கதறுனான். ஆனா இளவரசி அவனை பேச விடல. அவன் என்னிடம் நடந்து கொண்டது கூட எனக்கு கவலையை தரவில்லை. என்னை அடைவதற்காக அவன் கூறிய ஆசை வார்த்தைகளை நினைத்தால் அவன் இந்த நாட்டுக்கும் உங்களுக்கும் உங்கள் மகன்களுக்கும் எவ்வளவு பெரிய துரோகம் செய்ய இருந்தான் என்பது இப்போது கூட என்னை பயமுறுத்துகிறதுன்னு இளவரசி சொன்னான். அப்படியா? என்ன சொன்னான் இளவரசி, என்ன சொன்னான் அப்படின்னு குன்றுடையான் கேட்டான். இந்த வீரமலையை சாதாரண தளபதி என்று நினைத்து குறைத்து எடை போடாதே. இன்னும் சில நாட்களில் குன்றுடையானையும் பொன்னர் சங்கரையும் கூண்டோடு அழித்துவிட்டு வளநாட்டு ஆட்சியை அபகரிக்கவே திட்டம் வைத்திருக்கிறேன். இன்றைய சோழ நாட்டு இளவரசி உதயநந்தினி வெகு விரைவில் வளநாட்டு மகாராணியாகப் போகிறாள் என்று சொன்னான்னு இளவரசி சொன்னான். அப்படியா? அதை கூட இவன் செய்திருக்கலாம். என்னையும் என் பிள்ளைகளையும் தீர்த்து கட்டிவிட்டு இந்த ராஜ்யத்தை கூட இவன் எடுத்துக்கொள்ளலாம். அதற்காக நான் கலங்க மாட்டேன். ஆனால் என் அரண்மனையில் என் பாதுகாப்பில் உள்ள சோழ நாட்டு ராஜகுமாரியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டிருக்கிறானே, இவனுக்கு ஆயுட்காலம் வரையில் சிறை தண்டனையே அளிக்கலாம் அப்படின்னு சினம் கொண்ட வேங்கையா உருமிய குன்றுடையான் இளவரசி கிட்ட மிக தாழ்ந்த குரல்ல, அம்மா, உனக்கு வேறு எதுவும் அசம்பாவிதம் ஏற்படவில்லையே அப்படின்னு பவ்யமாகவும் பரிவுடனும் கேட்டான். ஏதோ என் தாய் தந்தையர் செய்த தவத்தின் மகிமையாலும் எங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் என் கற்பு நூலிழையில் காப்பாற்றப்பட்டு விட்டதுன்னு இளவரசி சொன்னான். அவ தேம்பி தேம்பி அழுதா. அடடே, கற்பு காப்பாற்றப்பட்டதற்காக ஏனம்மா அழுகிறாய் அப்படின்னு கேட்டு குன்றுடையான் தனக்கு மசச்சாமிங்கிற பட்டம் எவ்வளவு பொருத்தமானதுங்கிறத மறுபடியும் ஒரு முறை நிரூபித்து கொண்டான். இதற்கு இடையில அரண்மனை முழுவதும் வாட்கள் ஒன்றோடொன்று உராய்வது, ஈட்டிகள் சுவர்கள்ல பேரொலியோடு பாய்வது, காயம்பட்ட வீரர்கள் அலறுவது, குதிரைகள் யானைகள் பயங்கர சப்தம் எழுப்புவதுமா ஒரே குழப்பமா இருந்துச்சு. குன்றுடையான் வீரமலையை கொண்டு போய் சிறையில தள்ளுமாறு தன்னுடைய வீரர்களுக்கு கட்டளையிட்டான். வீரமலை குன்றுடையான் கிட்ட உண்மையை விளக்கிட எவ்வளவோ முயன்றும் முடியல. அவனை அரண்மனை வீரர்கள் பர பரன்னு இழுத்துட்டு போனாங்க. இனி ஒரு கணம் கூட இங்கே இருக்க முடியாது. குன்றுடையார் அவர்களே, நான் வருகிறேன். ஏய், எங்கே வானவராயன்? என் ரதத்தை கொண்டு வாருங்கள். இப்பொழுதே உறையூருக்கு புறப்பட வேண்டும்.
அப்படின்னு இளவரசி ஆர்ப்பாட்டமா கத்துனா. அவளோடு வந்த ஒரு வீரன், அம்மா, வானவராயனை காணவில்லை, ரதம் தயார், அதனை ஓட்டும் சாரதியாக நானே இருக்கிறேன் அப்படின்னு அவளுக்கு நேரா ஓடி வந்து சொன்னான். எங்கே தொலைந்து விட்டான் அந்த வானவராயன் அப்படின்னு முணுமுணுத்தபடியே இளவரசி சரேல்னு அந்த அறையை விட்டு வெளியேறி, எங்கே ரதம் அப்படின்னு அதட்டுனான். அதோ அதோ அப்படின்னு சொல்லிக்கொண்டே வீரன் அவளை அந்த இருட்டுல ரதத்தின் பக்கமா அழைச்சிட்டு போனான். திகைத்து போன குன்றுடையான் செய்வதறியாது கை பிசைந்து நின்றான். அந்த இருளை கிழித்து கிளம்பும் கூச்சல்ல சிக்கி தவித்த குன்றுடையானுக்கு அரண்மனையில என்ன நடக்கிறதுனே புரியல. பிணமா விழுந்து கொண்டிருந்த வீரர்களுடைய பெரும் கூச்சல் ஒரு பக்கம் அவனுடைய காதை துடைத்திட, பிரிதோர் பக்கம் இளவரசியுடைய ரதம் அந்த அரண்மனையை விட்டு மிக வேகமா புறப்பட்டு போன ஒளியும் அந்த கார் இருள அதிர்ச்சி தரத்தக்கதா இருந்துச்சு. குன்றுடையான் தன்னுடைய வலிமை முழுவதையும் ஒன்று திரட்டி பெரும் குரல் எடுத்து, நிறுத்துங்கள், நிறுத்துங்கள் அப்படின்னு ஆவேசமா கத்துனான். பெருமழை தூறலா சிரித்தது போல வாட்கள் ஈட்டிகள் மோதிக்கொண்ட ஒலி கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து ஒரு அமைதி திரும்பிச்சு. ஆனா அந்த அமைதியையும் மீறிக்கொண்டு காயம்பட்ட வீரர்களுடைய முனகல் ஒலி விட்டு விட்டு கேட்டுக்கொண்டு இருந்துச்சு. குன்றுடையான் மெய் சோர்ந்த நிலையிலும் கடமையாற்றும் உள்ளத்தோடு தன்னுடைய காவலர்களுக்கு ஆணை பிறப்பித்தான். தீப்பந்தங்களை கொளுத்தி முதலில் வெளிச்சத்தை கொண்டு வாருங்கள்ங்கிறது தான் அந்த ஆணை. தீப்பந்தங்கள் மள மளன்னு சில கொளுத்தப்பட்டு தூண்கள்ல பழையபடி வைக்கப்பட்டுச்சு. மீண்டும் அந்த அமைதியை கிழித்து கொண்டு குதிரை ஒன்று அரண்மனைக்குள்ளிருந்து கோட்டை முகப்பை நோக்கி ஓடுவது மாதிரி தெரிஞ்சுது. குன்றுடையானும் அவனை சுற்றி இருந்த வீரர்களும் பரபரப்படைந்து அந்த குதிரையை கவனிச்சாங்க. யார்? உறையூர் மெய்காப்பாளன் வானவராயனா அப்படின்னு அவனோட பருத்த உருவத்தை பார்த்துவிட்டு ஒரு யூகமா குன்றுடையான் கேட்டான். ஆமாம், வானவராயனாகத்தான் வந்தேன். ஆனால் இப்போது தலையூர் தளபதி பராக்கிரமனாக திரும்புகிறேன். வெறும் கையோடு திரும்பவில்லை. வந்த வேலையை நானும் வடிவழகையும் வெற்றிகரமாக முடித்துவிட்டுத்தான் திரும்புகிறோம். இதோ என்னோடு குதிரையில் இருப்பது யார் என்று தெரிகிறதான்னு பராக்கிரமன் கேட்டான். தலையூர் தளபதியான பராக்கிரமன் தந்திரமா தங்களை ஏமாற்றி விட்டான்கிறத புரிந்து கொள்ள குன்றுடையானுக்கு அதிக நேரமாகல. அவனோடு குதிரையில இருக்கிற பெண் யாருங்கிறத தெரிந்து கொள்ள உற்று பார்த்தான் குன்றுடையான். அதே நேரம் அவனோட வீரர்கள் பராக்கிரமனை நோக்கி பாய்ந்தோடுனாங்க. வேறு யாரும் அல்ல, உமது மகள் அருக்காணி தங்கம்தான்னு சொல்லிக்கிட்டே பராக்கிரமன் ஒரு கையால அந்த பெண்ணுடைய வாயை மூடிக்கிட்டு இன்னொரு கையால குதிரைய நாலு கால் பாய்ச்சல்ல செலுத்துவதற்கு குத்துனான். குதிரை பறந்து சென்ற வேகத்துல குன்றுடையானுடைய வீரர்களால பராக்கிரமனை நெருங்க முடியல. கோட்டை முகப்ப விட்டு குதிரையில வெளியேறிய பராக்கிரமன் தப்பிவிட்டான் அப்படிங்கிறத அறிந்து வெட்கி போன குன்றுடையான், அப்படியானால் அவளும் இளவரசி அல்ல அல்லவா அப்படின்னு தனக்குத்தானே புலம்புனான்.
அவள் பெயர் என்னமோ வடிவழகி என்று சொன்னானே அப்படின்னு ஒரு வீரன் தெளிவுபடுத்தினான். ச்ச, விசாரிக்காமலேயே வீரமலையை சிறையில் போட சொல்லிவிட்டேனே, உடனே அவனை விடுவித்து அழைத்து வாருங்கள் அப்படின்னு இன்னொரு ஆணையை பிறப்பித்தா மசச்சாமி குன்றுடையான். வீரர்கள் சிலர் வீரமலையை விடுவித்து அழைத்து வர சிறைசாலைக்கு ஓடுனாங்க. குழப்பம் தலையை சுற்ற குன்றுடையான் மெல்ல நடந்து குற்றுயிரும் குலையுயிருமா கிடக்கிற வீரர்களை கவனித்துக் கொண்டிருந்தப்ப, அப்பா அப்பா அப்படின்னு அலறியவாறு அருக்காணி தங்கம் ஓடி வந்தா. குன்றுடையானுக்கு மேலும் குழப்பம். தன்னுடைய மகள் அருக்காணியைத்தான் பராக்கிரமன் தூக்கி கொண்டு போய்விட்டானே, இப்போது எப்படி அரண்மனைக்குள்ளிருந்து வந்தாள்? கண்களை அகல விரித்து அவளை பார்த்தான் குன்றுடையான். அருக்காணி தங்கமேதான். என்னம்மா அப்படின்னு ஓடி போய் அவளை அணைத்து கொண்டான். அப்பா, அம்மாவை கொன்று விட்டார்கள் அப்படின்னு கதறியபடி குன்றுடையானுடைய கால்ல அருக்காணி தங்கம் விழுந்து விட்டா. ஆ, தாமரை தாமரைன்னு கண்ணீர் கரை புரள குன்றுடையான் அந்த இருள்ல ஓடுனான். அருக்காணியும் அவனை தொடர்ந்து ஓடுனான்.